ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆவாரம் பூவோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு தாவரத்தோட வேர், இலை, பட்டை, காய், கனி அப்படின்னு எல்லாமே மருந்தாக பயன்படும். ஆனால் ஒரு சில தாவரத்தோட பூக்கள் மட்டுமே அதிக மருத்துவ குணம் கொண்டதாக இருக்குங்க. அந்த வகையில் மிகவும் முக்கியமான மலர் அப்படின்னா அது ஆவாரம் பூ தாங்க. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்ற ஒரு மருத்துவ பழமொழி கூட இந்த ஆவாரம் பூவுக்கு இருக்குதுங்க. நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு சவாலான நோய்களை கூட மிக எளிதில் குணமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஆவாரம் பூவுக்கு இருக்குதுங்க. இவ்வளவு மருத்துவ குணம் கொண்ட இந்த ஆவாரம் பூவை நம்ம தினமும் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, குணமாகக்கூடிய நோய்கள் என்ன அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய தன்மை இந்த ஆவாரம் பூவுக்கு இருக்குதுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம் இந்த ஆவாரம் பூவை. ஆரம்ப கட்டத்தில் தான் சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னா இந்த ஆவாரம் பூவை டீ குடிப்போம் இல்லையா, டீ போடுவோம் இல்லையா, அதை போல் இந்த ஆவாரம் பூவையும் கொஞ்சமாக எடுத்து நம்ம அலசி அதோடு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு குடித்தோம் அப்படின்னா சர்க்கரை நோய் வந்து கட்டுப்படுவதோட நாளடைவில் முழுவதுமாக வந்து அந்த சர்க்கரை நோயே இல்லாமல் போயிருங்க. அது மட்டும் இல்லை, சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய சிறுநீரக செயலிழப்பு, மூட்டு வலி, பாத எரிச்சல், நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரி பாதிப்புகளையும் தடுக்கக்கூடிய தன்மை இந்த ஆவாரம் பூவுக்கு இருக்குதுங்க. இந்த பூ பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த ஆவாரம் பூ டீ குடிக்கிறத ரொம்பவே வந்து நல்லதுங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சரும ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். நம்ம எல்லாருமே வந்து அழகாக இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். அதுக்கு யாருமே விதிவிலக்கு கிடையாது. அதுக்கு ரொம்பவுமே பயன்படக்கூடியதான் இந்த ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூவை நிழல்லையே காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த பொடியை குளியல் பொடி, நம்ம குளியல் பொடி தேய்ச்சி குளிப்போம் இல்லையா, அதோடு சேர்த்து டெய்லியும் தேய்ச்சி குளித்து வந்தோம் அப்படின்னா முகத்தில் உள்ள கரும்புள்ளி, வெண்புள்ளி, பருக்கள், தேமல், தோல் வறட்சி, தோல் சுருக்கம், இந்த மாதிரி சரும சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து குணமாக்கக்கூடியது இந்த ஆவாரம்பூங்க. முன்னாடி காலத்துலலாம் பார்த்திங்கன்னா சருமம் அழகாக இருக்கணும் அப்படின்னா தங்க புஷ்பம் சாப்பிடுவாங்க. அப்படி தங்க புஷ்பம் சாப்பிடுவாங்க அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இயற்கையாகவே தங்க சத்து அதிகம் கொட்டி கிடக்கக்கூடியது தான் இந்த மலருங்க ஆவாரம் பூ. அதனால தான் இந்த ஆவாரம் பூவை ஏழைகளின் தங்கம் அப்படின்னு வந்து அழைக்காங்க. ஸோ சரும அழகை மேம்படுத்தணும்னு நினைக்கிறவங்க டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் அளவு ஆவாரம் பூ பொடி சேர்த்து காய்ச்சி வடிகட்டி குடிச்சு வந்தோம் அப்படின்னா சருமம் எப்போதுமே ஒரு பொலிவோடு தாங்க இருக்கும். அடுத்து உடல் சூட்டை வந்து குறைக்குங்க இந்த ஆவாரம் பூ. அதிக உடல் சூடு இருந்துச்சுன்னா, அதாவது உடல் வறட்சியிலும் கூட நன்கு வளரக்கூடிய, வெயில் காலத்தில் கூட நல்லா வளரக்கூடிய தாவரம் அப்படின்னா இந்த ஆவாரம் பூவை சொல்லலாம்.
இதோடைய பட்டை, வேர் இது எல்லா பாகங்களுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நீர் வறட்சியை தடுத்து உடலை வந்து நல்லா குளிர்ச்சியாக வந்து வச்சுக்கிறதுக்கு இந்த ஆவாரம் பூ ரொம்பவே வந்து பயன்படுதுங்க. அதிக உடல் சூடு உள்ளவங்க இந்த ஆவாரம் பூவோட பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி குடிச்சு வந்தோம் அப்படின்னா உடல் சூடு குறையுங்க. அப்புறம் உடல் சூட்டினால் உண்டாகக்கூடிய கண் எரிச்சல், கண் சிவந்து போகிறது, இந்த மாதிரி கண் சம்மந்தமான பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடியதான் இந்த ஆவாரம்பூங்க. அடுத்தது வயிற்றை வந்து நல்லா சுத்தமாக்கும் இந்த ஆவாரம்பூ. இதில் பார்த்தீங்கன்னா ஆண்டு பேராசிட்டியல் ப்ராப்பர்ட்டி வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வயிற்றில் உள்ள அந்த கிருமிகளை அழிச்சிருங்க. வயிற்றில் உள்ள அந்த நச்சு கழிவுகளை வந்து வெளியேற்றி வயிற்றை வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்கிடுங்க. அதே மாதிரி வந்து வயிற்றில் கிருமிகள், புழுக்கள், வயிறு மந்தமாக இருக்கிறது, வயிறு சார்ந்த எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது இந்த ஆவாரம்பூங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாதவிடாய் கோளாறுகளை வந்து குணமாக்கும். சீரற்ற மாதவிடாயை சீர்படுத்தும் ஆற்றல் இந்த ஆவாரம்பூக்கு இருக்குதுங்க. அடி வயிற்றில் அதிக சூடு இருந்தாலும் வயிறு வலிக்கும். உடல் சூட்டை குறைச்சி மாதவிடாயை வந்து ஒழுங்கற்ற மாதவிடாயை வந்து ஒழுங்குபடுத்தக்கூடியதான் இந்த ஆவாரம்பூங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கேன்சர் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த ஆவாரம்பூவுக்கு இருக்குது. இதில் பார்த்திங்க அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கிறதுனால இது ரத்தத்தில் உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்றி கேன்சர் செல்களை உருவாகாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இதில் இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சிறுநீரக நோய்களை வந்து குணமாக்கும். ரத்தத்தில் உள்ள யூரியா போன்ற தேவையில்லாத உப்புக்களை வெளியேற்றி சிறுநீரகங்களை வந்து பாதுகாக்கக்கூடிய தன்மை இந்த ஆவாரம்பூவுக்கு இருக்குதுங்க. சிறுநீர் பாதையில் உள்ள தொற்றுக்களை அழைச்சி சிறுநீர் சிறப்பாக செயல்படுறதுக்கு இந்த ஆவாரம்பூ ரொம்பவே வந்து உதவிகரமாக இருக்குது. இந்த ஆவாரம்பூ எங்கே கிடைச்சாலும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை பயன்படுத்துங்க. இதில் நிறையவே வந்து நன்மைகள் வந்து கொட்டி கிடக்குதுங்க. இதில் நான் சொல்ல போனோம் அப்படின்னா இதில் இல்லாத மருத்துவ தன்மைகளே கிடையாது. இது வந்து ரொம்ப உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் டெய்லியும் வந்து காஃபி குடிக்கும்போது, டீ காஃபி குடிக்கும்போது இந்த பூவை வந்து கொஞ்சமாக போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிங்க அப்படின்னா உடம்பு எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இது ரொம்பவே நல்லது. அவங்க வந்து அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா டைப் 2 வகை சர்க்கரை நோயாளிகள் வந்து இந்த ஆவாரம் பூவை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இதை வந்து நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அதை நல்லா வடிகட்டி டீ மாதிரி வந்து காலையில் சாயந்தரம் அந்த மாதிரி 2 வேளையிலும் குடித்தாங்க அப்படின்னா ரொம்பவே வந்து அதாவது இயல்பாகவே ரத்தத்தில் உள்ள இன்சுலின் சுரப்பை வந்து அதிகரித்து அந்த சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இந்த ஆவாரம்பூவுக்கு இருக்குதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆவாரம்பூவில் வந்து நிறைய சத்துக்கள் கிடைக்கிது. இது எப்போவுமே அதாவது வறட்சியான காலத்தில் கூட வளரக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். கிடைக்கக்கூடிய தன்மை நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.